MGR is one of the most respected icons of India. We decided to rename the Chennai Central Station after the great MGR.
Chennai Central ரயில் நிலையத்திற்கு எம்ஜிஆரின் பெயரை வைத்திருப்பது போல எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு மறைந்த திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதியின் பெயரை சூட்ட வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க. அழகிரி கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு எம்ஜிஆரின் பெயர் சூட்டப்படும் என்ற பிரதமர் நரேந்திர மோடியின் அறிவிப்புக்கு நன்றி தெரிவித்து அவர் எழுதியிருக்கும் கடிதத்தில் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி சென்னை வண்டலூரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது சென்னையின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றான சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பெயர் சூட்டப்படும் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் சென்னையின் மற்றுமோர் அடையாளமான எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு முன்னாள் திமுக தலைவரும் மறைந்த முன்னாள் முதலமைச்சருமான மு. கருணாநிதியின் பெயரை சூட்ட வேண்டும் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க. அழகிரி பிரதமருக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். திமுகவில் மீண்டும் இணைவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தனிக்கட்சி தொடங்க மு.க. அழகிரி தயாரானார். ஆனால் அந்த முயற்சியும் கைகூடவில்லை என கூறப்படுகிறது. நேற்று விருதுநகரில் திமுக தென்மண்டல மாநாடு நடைபெற்ற அதே நேரத்தில் மு.க. அழகிரி பிரதமர் மோடிக்கு கோரிக்கை விடுத்திருப்பது மீண்டும் அரசியல் களத்தை சூடாக்கியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 21 சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான விருப்ப மனுக்கள் பெறப்படும் தேதியை திமுக மேலும் ஒரு நாள் நீடித்திருக்கிறது. தேர்தலில் போட்டியிட மனு கொடுத்தவர்களிடம் 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் நேர்காணல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 21 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட விரும்புபவர்களுக்கு பிப்ரவரி 25ஆம் தேதியிலிருந்து விருப்ப மனுக்கள் வழங்கப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்ட மனுக்கள் மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து சென்னை அண்ணா அறிவாலயத்தில் பெறப்படுகிறது. இன்று வரை விருப்ப மனுக்கள் பெறப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாளை மாலை 5 மணி வரை விருப்ப மனு பெறப்படும் என்று திமுக பொதுச் செயலாளர் க. அன்பழகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். மேலும் 21 சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு கொடுத்து இருப்பவர்களிடம் வருகின்ற 9ஆம் தேதி திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் நேர்காணல் நடத்த இருப்பதாகவும் அன்பழகன் கூறியிருக்கிறார். இதேபோல நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு கொடுத்தவர்களிடம் 10ஆம் தேதி நேர்காணல் நடைபெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது.